வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இந்த பதிவில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு வாழைக்குலை. அதாவது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழைக்குலைகள் என்ன அப்படின்னா செவ்வாழை குலைகள். இதை வந்து நம்ம செந்துழுவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே வந்து இந்த குலைகள் வந்து சில மரங்கள் மட்டுமே பச்சை கலரில் ஆகி பச்சை கலரில் குலைகள் குலைக்கும். அதை வந்து வெள்ளை துளுவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒரே வாழைக்குலையில் பாதி காய்கள் வந்து பச்சை கலரில் இருக்குது, மீதி காய்கள் வந்து சிவப்பு கலரில் இருக்குது. ஸோ இந்த குலை என்ன அப்படின்னா செந்துழுவனும் வெள்ளை துளுவனும் மிக்ஸ் ஆகி ஒரு குலையாக வந்து குலைச்சிருக்கு. இதுதான் வந்து வித்தியாசம். இது வந்து பழுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதி காய்கள் வந்து, அதாவது இந்த பச்சை கலர் காய்கள் எல்லாமே வந்து மஞ்சள் கலராகும், சிவப்பு கலர் காய்கள் எல்லாமே வந்து சிகப்பு கலரில் இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான குலைகள் வந்து யாராச்சும் தோட்டத்தில் வந்து குளிச்சிருக்கு அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.